ஆன்மீக கதை குரு பக்தி. கோதாவரி நதிக்கரையில் வேத தர்மரின் குருகுலம் இருந்தது. வேத தர்மர் இரவு சீடர்கள் உறங்கியதும் நீண்ட நேரம் யோக நிஷ்டையில் ஆழ்ந்து விடுவார். ஒரு நாள் தன் சீஷர்களிடம், மாணவர்களே, எனக்கு மறுபடி ஒரு ஜென்மம் இருக்கிறது என்பதை என் யோக நிஷ்டையில் அறிந்து கொண்டேன். அதை தவிர்க்க பார்வையற்றவனாக பெருநோய் பிடித்தவனாக கங்கைக்கரையில் என் பாக்கி ஆயுளான 21 ஆண்டுகளை கழிக்க வேண்டும். அப்போது எனக்கு முகம் சுளிக்காமல் தொண்டு செய்ய யார் முன் வருகிறீர்கள் என்று கேட்டார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி விடை பெற்றனர். எஞ்சியவன் சாந்தீபகன் மட்டுமே. ஏனப்பா, உனக்கு ஒரு காரணமும் தெரியவில்லையா என்று கேட்டார் குரு. குருநாதா, நான் யாருமற்ற அனாதை, அதோடு உங்களுக்கு பணிவிடை செய்ய ஆவலாக உள்ளேன் என பணிவுடன் கூறினான் சீடன். குரு சீடனோடு மணிகர்ணிகா கரையில் ஒரு குடில் அமைத்து தங்கினார். குருவின் பார்வை மங்கிக் கொண்டே வந்ததோடு நோயும் பற்றி கொண்டது. சாந்தீபகன் அலைந்து திரிந்து சாப்பாடு எடுத்து வந்து குருவுக்கு ஊட்டுவான். புண்களின் அரிப்பும் வலியும் குருவிடமிருந்த சாந்த குணத்தை பறித்து கொண்டது. எதற்காக ஊட்டுகிறாய்? கை முடமாகவில்லையே, கையில் கொடு, நான் வாயில் போட்டுக் கொள்கிறேன் என சுல்லென்று பேசுவார் குரு. குருதேவா, தாங்கள் உள்ளங்கையிலும் புண்கள் இருக்கின்றன, அதனால் தான் வாயில் கொடுக்கிறேன் என்று அன்பாக பதில் தருவான் சாந்தீபகன். நாளாக நாளாக ஊசி குத்துமளவு கூட இடமில்லாமல் புண்கள் பரவின. சீலையும் ரத்தத்தையும் அருவருப்பு காட்டாமல் துடைப்பான் சாந்தீபகன். குரு எத்தனை குரூரமாக பேசினாலும் முடிந்தவரை மௌனம் காத்தான். ஒரு நாள் விஸ்வநாதர் சாந்தீபகன் முன் தோன்றி, குழந்தாய், உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். சாந்தீபகன், சுவாமி, நானாக ஒரு வரமும் கேட்க முடியாது. நான் குருவுக்கு கட்டுப்பட்டவன். குரு அனுமதி பெற்று நாளை சொல்கிறேன் என்றான். குரு உணவருந்தி ஓய்வெடுத்த சமயம் கங்காதரர் பிரதட்சிணமாக மெதுவாக சொன்னான் சீடன். காலங்காலமாய் தவம் செய்தும் ரிஷிகளுக்கே காண கிடைக்காத ஈஸ்வரன் உனக்கு வரம் கொடுக்கிறேன் என்றாரா? குரு பக்தி என்ற பெயரில் என் வியாதியை நீ வாங்கிக் கொண்டு என்னை கடன்காரன் ஆக்கி விடாதே. என் ரோகம் குணமாக வேண்டும் என்றும் கேட்காதே என்று எழுந்து விழுந்தார். மறுநாள் விஸ்வநாதர் தோன்றியதும் தனக்கு வரம் எதுவும் தேவையில்லை என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டான் சீடன். ஆனால் அடுத்த சில தினங்களில் ஸ்ரீமத் நாராயணர் பிரதட்சிணமாகி, சாந்தீபகா, உன் சகிப்புத்தன்மையும் குரு பக்தியும் தவத்தையும் ஆராதனையும் விட உயர்ந்தது. அதனாலேயே ஹரன் ஹரியின் தரிசனம் கிடைத்தது. தன்னலமற்று வரம் எதுவும் வேண்டாம் என்பதற்கு எத்தனை பெரிய மனம் வேண்டும். உனக்காக உன் குருவின் நோயை குணப்படுத்துவதோடு உனக்கும் அவருக்கும் மறுஜென்மமே இல்லாமல் செய்கிறேன். குருவுக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்வதாகும் என அருளி மறைந்தார். வேத தர்மரின் நோய் நீங்கி பார்வையும் திரும்பியது. சாந்தீபகனை ஆசிர்வதித்தார் குரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.